இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வரப்போறாரு. மகளே மகனே கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். உங்களுக்கு தீங்கு செய்யும்படி அச்சுறுத்தும் ஆவிகள் கிரியைகள் செய்யலாம். பண கஷ்டங்கள் ஏற்படலாம். பொல்லாத மக்கள் உங்களுக்கு எதிராய் எழும்பலாம். உலக பிரகாரமான சோதனைகள் வரலாம். ஆனாலும் இயேசு நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டாரு. பார்த்தீங்களா? இன்றைய நாள்ல நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் இதுதான். எவ்வளோ சவால்கள் வந்துகிட்டே இருக்கு. என்னால் எப்படி அதை நான் தாண்டி வெளியே வர முடியும்? எவ்வளோ பிரச்சனைகள் அதை தாண்டி வெளியே வந்தாலும் இவனை எப்படா பழி வாங்கலாம், இவனை எப்படா தள்ளி விடலான்னு சொல்லி காத்துட்டு இருக்க ஒரு கூட்டம் வெளியே இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. அதையும் தாண்டி வெளியே வந்தாலும் பண கஷ்டம், என்ன பண்றதுன்னே புரியலடா. ஐயோ என்னடா வாழ்க்கை இது. ஒவ்வொரு கட்டத்துலையும் நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கிட்டே இருக்குல்ல. நிம்மதியாக எங்கள் வாழ்க்கை இருக்காதா பிரதர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் இதுதான். என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும் பிரதர், எதை பற்றியும் யோசனை இருக்கக்கூடாதுப்பா, சந்தோஷமாக இருக்கணும் ஒவ்வொரு நாளும். எதை பற்றி கவலைப்படுறதோ, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி எதுவுமே யோசிக்கக்கூடாது. எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சில விஷயங்களை நீங்கள் எடுத்து போடணும், விடணும் அப்படின்னு சொல்ல போனால் என்ன விஷயங்கள் அப்படின்னா, தப்பான சிந்தனைகள், தப்பான எண்ணங்கள், ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. நமக்குள்ளேயே நம்ம விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மைண்டு ஃப்ரீ ஆகிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், வாழ்க்கை செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்க ஒரு ஒரு சில பேர் இருந்தாலும் அவங்க மத்தியில் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போகின்றார். எவ்வளோ சவால் வந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்டா உனக்கு, நான் பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லி நம்ம கூடவே நம்ம பக்கபலமாக இருக்கின்றது யாரு? நம்ம ஏசப்பா. எந்த ஒரு தீங்கும் வந்தாலும் சரி, அசுத்த ஆவிகள் உங்களை என்ன வேணா பண்ணலாலும் சரி, பண கஷ்டங்கள் வந்தாலும் சரி, பொல்லாத மக்கள் உங்களை எதிர்த்து நின்றாலும் சரி, இதெல்லாம் தகர்த்து எரிய போகிறது யாரு? நம்ம ஏசப்பா. எல்லாம் ஓரம் போங்க, என் மகளையோ என் மகனையோ டிஸ்டர்ப் பண்ண வராதிங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஸ்டீல் ஷீல்டு மாதிரி இருக்க போகிறது யாரு? நம்ம ஏசப்பா. ஒருபோதும் கலங்காதீங்க, ஒவ்வொரு நாள் ஜெபியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை பேர் ஜெபிக்கிறீங்க, எத்தனை பேர் வேதத்தை வாசிக்கிறீங்கன்றது தெரியல. முழு மனசோட முழு ஆன்மாவோட ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் சரி, நம்ம வாழ்க்கை நிலைமையை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றப் போகின்றாரு. மகளே மகனே கலங்காது அப்படின்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரவீன் ப்ரோக்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருந்து ஐசியூவில் இருந்து ஜெனரல் வார்டு மாறி ஆப்ரேஷன் நிறைய பண்ணி இவரை வந்து காப்பாற்றுனதே பெரிய விஷயம் டாக்டர்லாம் சொல்லி இன்னைக்கு கால் பண்ணி அவர் நண்பர் கால் பண்ணி பேசியிருந்தார். பிரதர் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல பிரதர், கொஞ்சம் தெம்பா நல்லா பேசினாங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க, காலையில் கையில் பிளேட் வச்சாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கால் அசைக்க முடியுதான்னு சொல்லி டாக்டர்ஸ்லாம் கேட்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அவர் அந்த வார்த்தையை சொல்லும் போது. முடியாத ஒரு கிட் எப்படி சொல்கிறது, முடியாத நிலைமையில கூட டாக்டர் ரூபத்தில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணிட்டு இருக்காருன்னும் போது சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. ஜெபிச்ச அன்பான உள்ளங்கள் இன்னும் நிறைய ஜெபிச்சுக்கோங்க, சீக்கிரமாக நல்லா ஆகணுங்க. அதுதான் நான் கேட்குற விஷயம். உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு நாள் ஜெபத்தையும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்குறாருன்னும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம சாட்சியுள்ள பிள்ளைகளாக இருக்கணும். நமக்கு எவ்வளோ விஷயங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம ஏசப்பா பார்த்து பாருங்க. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்கள் மைண்டில் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நிம்மதியை தொலைச்சிருவீங்க, சந்தோஷத்தை தொலைச்சிருவீங்க, எல்லாம் அவள் தான். தனிமை தான் நம்ம வாழ்க்கை அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் தனிமையில தான் நம்ம இருக்க முடியும். நம்ம அப்படி வாழ போகிறது இல்லைல்ல. எல்லாரோடையும் நம்ம மிங்கிளாகி சந்தோஷத்தை வெளிப்படுத்த போகிறோங்க. ஆண்டவர் இரக்கத்தை நம்புங்கள், அவரது வழிகாட்டுதலை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் அற்புதத்தை நாடுவீர்கள். பார்த்தீங்களா? இன்னைக்கு இரக்க குணம் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா எல்லாருக்கும் தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒரு சில பேருக்கெல்லாம் இரக்க குணம் இருக்கா? ஈவருக்கு இருக்கா பிரதர்? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா பிரதர் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம் ஒரு சிலர்லாம். ஆனால் ஒரு சில மனிதர்கள் இப்படி இருக்காங்க, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போட்டோம், நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம். யாருக்கிட்ட நம்ம வீண் வாதம் வேணாம். தேவையில்லாமல் நம்ம வார்த்தையை விடுறதோ தேவையில்லாமல் பேசுறதோ அந்த குறைச்சிக்கலாம் எல்லாத்தையும். அமைதியில் நம்ம அடிப்போங்க எல்லாரையும். மௌனம் தான் சரியான பதிலடி அப்படின்னு சொல்லுவோம். இன்றைய நாள் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னதும் அதுதான், இந்த உலகிற்கு அமைதி உதித்தாகுக. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் அமைதியாக போயிடுவோம். நம்மளுக்கு எல்லாமே நன்மையாக நடக்க போகின்றது. கலங்காதீங்க, உற்சாகமாக இருங்க. இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். முக்கியமாக பிரவீன் ப்ரோ சீக்கிரமாக நலம் பெறவே நம்ம ஜெபிக்க போகிறோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வழிகாட்டுதலையும் ஆசீர்வாதத்தையும் தேடி நாங்கள் உம்மிடம் வந்திருக்கின்றோம் அப்பா. சவால்களை தைரியமாக எதிர்கொள்வதற்கான பலனை எங்களுக்கு அருள செய்யுங்க ராஜா. எங்கள் இருதயத்தை உம்முடைய அன்பினாலும் சமாதானத்தினால் நிரப்பி எங்கள் வாழ்க்கையை குறித்து நீ வைத்திருக்கும் திட்டத்தை விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கான ஞானத்தையும் நீர் நியமித்திருக்கும் ஏற்ற வேலையும் காத்திருக்கும் பொறுமையும் எங்களுக்கு தருவீராக அப்பா. எங்களுடைய தேவைகளை அருள செய்து தீமையிலிருந்து எங்களை பாதுகாத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. உம்முடைய வெளிச்சம் எங்கள் மீது பிரகாசித்து அனுதினமும் எங்களை வழிநடத்துவதாக ராஜா. உம்முடைய கிருபைக்கும் இரக்கத்திற்கும் நன்றி செலுத்துகிற இயேசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. வேதத்தில் கூறியதை போல எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நன்மையான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்துக்காக காத்து கொண்டிருக்கின்ற வேளையில் எங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. எனக்கு இந்த அரசாங்கம் வேலை வேணும், எனக்கு பிடிச்ச நான் ட்ரீம் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்கப்பா.
நிச்சயமே அவங்களுக்கு கனவுகள் நினைவாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களை ஆசீர்வதிங்கப்பா. உடல் தெம்பும் வலிமை தர வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கொடுங்க, சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற ஏசப்பா. இந்த இயற்கை சூழல்களுமா இயற்கையினால எவ்வளோ பாதிப்புகள், அதையெல்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லோருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற ஏசப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் தொடு நோயால் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. உமக்கு முன்பாக கண்ணீரும் கவலமும் ஜெபிக்கின்ற வேளையில எங்கள் கண்ணீரை தொடங்க ராஜா. கேட்கின்றதையெல்லாம் தட்டாமல் தர போவதற்காக நன்றி ஆண்டவர். எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினால் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.